ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனோ உர்வாருகமீவ பந்தனான்னே மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். மிருத்யுஞ்சய தேவதாரி நமோ நமஹ. அதனைத் தொடர்ந்து நமதுடைய ஆலயத்திலே வெகு சிறப்பான முறையிலே இவ்வருஷத்தில் பெயர்ச்சிகள் ஆனது நடந்து கொண்டிருக்கிறது. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சிகள் இதெல்லாம் நடக்கும். இவ்வருஷத்தில் என்னென்ன பெயர்ச்சிகள் உண்டு அப்படின்னா, குரு பெயர்ச்சி உண்டு, அடுத்து சனி பெயர்ச்சி உண்டு, அடுத்து ராகு கேது பெயர்ச்சி இந்த வருஷத்தில் இருக்குது. அதில் வருகின்ற சித்திரை 13ஆம் தேதி, இங்கிலீஷ்க்கு வந்து 26/4/2025 சனிக்கிழமை சாயந்தரம் 4:20க்கு பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் என்று சொல்லக்கூடிய மீனராசியிலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்பராசிக்கு ராகு பகவான் பயிற்சி ஆகிறார். ராகுவும் கேதும் ஒரே சமயத்தில் பயிற்சி ஆகுவாங்க. ஆனால் ரெண்டு பேரும் வெவ்வேறு இடத்துல இருப்பாங்க. ஆன்டி கிளாக் அப்படின்னு சொல்லக்கூடிய எதிர்மறையாக தான் அவங்க சுழற்சி வரும். மற்ற கிரகங்கள்லாம் வலம் இருந்து இடமாக சுற்றுவாங்க, இவங்க இடமிருந்து வலமாக சுற்றுவாங்க. பூரட்டாதி 4ஆம் பாதம் என்பது மீனராசியை உடையது. அதாவது பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்கள் மீனராசிக்கு உரியது. அதிலிருந்து கழிஞ்சு இப்போ பூரட்டாதி 4ஆம் பாதம், அதாவது 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ராகு கேது பயிற்சி நடக்கும். அந்த வகையில் பூரட்டாதி 4ஆம் பாதம் என்று சொல்லக்கூடிய மீனராசியிலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்பராசிக்கு ராகு பகவான் சரியாக 4:20 மணிக்கு பயிற்சி ஆகிறார். அதே மாதிரி கேது பகவான் அதே நாளில் அதே நேரத்தில் உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம் கன்னியா ராசியிலிருந்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் சிம்ம ராசியில கேது பகவான் பிரவேசம் பண்றார். அதனால நமதுடைய ஆலயத்தில் வருகின்ற 26/4/2025 சனிக்கிழமை ராகு கேது, நம்ம கோயிலினுடைய மிகப்பெரிய ஒரு தன்மை என்ன அப்படின்னா, ராகுக்கும் கேதுக்கும் உரிய ஸ்தலமாக இந்த லகுவாராகி அம்பிகை கோயிலானது விளங்குது. அதனால் இங்கு பிரதானமாக இருக்கக்கூடிய லகுவாராகி அம்பிகையோடு பரிவாரமாக ராகு கேது பகவான் இங்கே உண்டு. அதனால் நமது ஆலயத்தில் வருகின்ற 26/4/2025 சனிக்கிழமை சாயந்தரம் 4:20க்கெல்லாம், அதற்கு முன்னதாகவே ஹோமம் ஆரம்பிச்சிருவோம். 3 மணிக்கெல்லாம் ஹோமங்கள் ஆரம்பிச்சிருவோம். அதனால் அனைவரும் இந்த ராகு கேது பயிற்சியில் கலந்துக்கணும். பரிகார ராசிகள் அப்படின்னா ராகு பகவானும் கேது பகவானும் எல்லா விதமான ராசிக்கும் பொதுவானவர்.
இவருக்கு நல்லா இருக்கும் அவருக்கு நல்லா இருக்குன்னா அவங்கவுங்க கடமையை அவங்கவுங்க செய்கிறாங்க. அதாவது சர்ப்ப கிரகங்கள்னு பேர். அதனால் எல்லாருமே அதற்குரிய பரிகாரங்களில் கலந்துக்கிட்டோம் அப்படின்னம்னா எவ்வித தடைகளும் வராது. ராகு பகவான் கொடுக்க நினைத்தால் கேது பகவான் தடுப்பார். ராகு போல் கொடுப்பார், கேது பகவான் தடுப்பார். கேது பகவான் எல்லாத்தையும் கொடுப்பார், ஆனால் என்ன வச்சுருப்பார்? ஜீரோ ஆக்கி வச்சுருப்பார். ஞானக்காரனாக விளங்கக்கூடியவர். அதனால் ராகுவோட அதிபதியாக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னா துர்க்கை. கேதுவோட அதிபதியாக இருக்கக்கூடியவர் விநாயகர். அதனால் இங்கே விநாயகருக்கும் ராகு கேது பகவானுக்கெல்லாம் அம்பாளுக்கு எல்லாத்துக்கும் அபிஷேகங்கள் நடக்கும். எல்லாருமே கலந்துக்காங்க. எல்லா ராசியும் பண்ணுறது விசேஷம். அதில் குறிப்பாக சொல்லும் போது கன்னியா ராசி சொல்லக்கூடியது, சிம்ம ராசி, கும்ப ராசி, இவங்கெல்லாம் வந்து பரிகாரம் செய்து கொள்வது நல்லது. அதுக்குரிய விளக்கங்கள்லாம் குரூப்பில் போடுவார் அண்ணா, ஃப்ளெக்ஸ்லாம் போடுவாங்க. அதில் வந்து எல்லாருமே கலந்துக்காங்க. ராகு கேது பெயர்ச்சி வருகின்ற 26/4/2025 சனிக்கிழமை, அதாவது தமிழ் தேதி சித்திரை 13ஆம் தேதி மாலை 4:20க்கு பயிற்சி ஆகிறார். அதனால் ராகு தோஷங்கள் கேது தோஷங்கள் ஜாதகத்தில் இருக்கிறவங்க இந்த ராகு கேது பயிற்சியில் கலந்துட்டு அனைத்து வித தடைகளையும் நிவர்த்தி செய்து வாழ்வில் எல்லா வளமும் நலனும் பெறணும்னு சொல்லிட்டு அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இப்போ லகு வாராதி அம்பிகையினுடைய பஞ்சமி ஹோமத்தினுடைய மகா பூர்ணாகுதியானது நடக்க இருக்கிறது. நான் வாத்தியம்.